Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஈரோடு கொடுமுடியில் ஃபேமஸான கோயில்னு சொல்லக்கூடிய அருள்மிகு சக்தி வாய்ந்த ஸ்ரீ மகுடேஸ்வரர் கோயில் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் ஒன்றாக இருக்கக்கூடிய கோயில் தான். இந்த கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கள் போகலாம். இப்போ நம்ம கோயிலோட வாசலுக்கு வெளியே தான் இருக்கிறோம். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், முன்னாடி நமக்கு பார்க்கக்கூடிய 3 வகையான ராஜகோபுரமும் முன்னாடி இருக்குது. ராஜகோபுரம் 1, ராஜகோபுரம் 2, ராஜகோபுரம் 3 அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸில் ராஜகோபுரம் வழியாக தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். முன்னாடி நமக்கு வந்து பார்க்கிங் வசதி எல்லாமே பாருங்கள், கோயிலுக்கு வெளியே பயங்கரமாக இருக்குது. நம்ம இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடி நமக்கு உண்டான பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் எல்லாமே முன்னாடியே இருக்குது. ரூம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடியே கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நமக்கு மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 சாமியும் ஒன்றா இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயிலில் தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலில் பாருங்கள், முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து தான் ராஜகோபுரம் ஒன்று வழியாக தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். காப்பவர், அழிப்பவர், படைப்பவர் 3 வகையான சாமிகளும் இங்கேயே தான் இருக்கிறாரு. நம்ம மூணையும் ஒன்றா பார்க்க போகிறோம் இந்த கோயிலில். இந்த கோயிலில் நம்ம பார்க்கும்போது 7 வகையான சன்னதிகள் இங்கே இருக்குது. 7ல் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது மகுடேஸ்வரர் சன்னதி தான். மகுடேஸ்வரர் சன்னதி நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு ரெண்டாவது சன்னதி பார்க்க போகிறது அம்மன் சன்னதி. அம்மன் சன்னதியிலேருந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம மூணாவது சன்னதி பாருங்கன்னா இப்போ பிரம்மா சன்னதிக்கு தான் நம்ம போக போகிறோம். பிரம்மா சன்னதி முடிச்சுட்டு நம்ம அடுத்து நாலாவது பார்த்திங்கன்னா பெருமாள் சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும். பெருமாள் சன்னதி முடிச்சுட்டு அடுத்து அஞ்சாவது மகாலட்சுமி சன்னதி போகிற மாதிரி இருக்கும். ஆறாவது பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும். ஏழாவது பார்த்திங்கன்னா சனி பகவான் சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும். 7 வகையான சன்னதிகளும் இந்த கோயில் ஒரே கோயிலில் அடங்கி இருக்குது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான கோயில், புகழ்பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லணும்னா ஈரோடு கொடுமுடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயில் தான். நம்ம இப்போ ராஜகோபுரம் 1 வழியாக நம்ம உள்ளுக்குள்ளே என்ட்ரன்ஸில் உள்ளே வந்துட்டு மகுடேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம இருந்து ஒவ்வொரு கோயிலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் வந்து சுற்றி வர மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சன்னதியிலேருந்து நம்ம வெளியே போகும்போது ஒவ்வொரு ராஜகோபுரத்து வழியாக தான் நம்ம வெளியே போகிற மாதிரி இருக்கும். அந்த சைடு பார்க்கும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ராஜகோபுரம் ஒன்று நம்ம ஒட்டுக்காவே பார்க்குற மாதிரி இருக்கும். ராஜகோபுரம் 1, ராஜகோபுரம் 2, ராஜகோபுரம் 3 அப்படின்னு சொல்லி ஒரே இடத்துல இருக்கும். நம்ம ராஜகோபுரம் 1ல் வந்து மகுடேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து அப்படின்னா ரயிலில் பார்க்கும்போது பாருங்கள், எல்லா சாமிகளும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லா வகையான சாமிகளும் இங்கே முன்னாடி இருக்கும். நம்ம இந்த சாமி தரிசனம் எல்லாமே முடிச்சுட்டு இந்த ராஜகோபுரத்தை வந்து சுற்றி வர மாதிரி இருக்கும். மகுடேஸ்வரர் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இந்த பக்கம் முன்னாடி வந்து அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து அப்படின்னா இந்த பக்கம் பாருங்கள், எல்லா வகையான சாமிகளும் பார்த்திங்கன்னா லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிலையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல முன்னாடி நம்ம ஒவ்வொரு ஒரு ராஜகோபுரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சுற்றி வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு இங்கே வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி போனோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சன்னதியும் பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடி வந்து இருந்துகிட்ருக்கும்.
இங்கேருந்து ஒவ்வொரு சாமியும் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு முன்னாடி போயிட்டுருக்கும்போது அங்கே பார்க்கும்போது பாருங்கள், எல்லா சாமியும் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கம்பி கூண்டு போட்டு வச்ச மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. யாரும் வந்து பார்த்திங்கன்னா சாமி தொட்டு கும்பிட முடியாது. வெளியே நின்று தான் சாமி கும்பிட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல முன்னாடி போகும்போது பாருங்கள், எல்லாமே கம்பி ரேக் போட்டு வச்சு பார்த்திங்கன்னா சாமி க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வெளியே நின்று தான் சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்தில் போய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாமி தொட்டு வணங்க முடியாது. ராஜகோபுரத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய இடம் மகுடேஸ்வரர் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சன்னதிக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். அம்மன் சன்னதி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது சன்னதியில் தான் இருக்க. முன்னாடி நம்ம வெளியே வந்து ராஜகோபுரத்துலேருந்து வந்தது செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கோபுரம் வழியாக நம்ம போகும்போது பாருங்கள், அம்மன் சன்னதிக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். அம்மன் சன்னதியில் பாருங்கள், கூட்டம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ராஜகோபுரம் 1 பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்டில் நல்லா தெரியும். ராஜகோபுரம் 2ம் பாருங்கள், முன்னாடி கோபுர வாசல்லேருந்து தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து கோபுர வாசல்லேருந்து ராஜகோபுரம் 3 அப்படிங்கிற அந்த ராஜகோபுரத்தை பார்த்திங்கன்னா 3 நம்ம உள்ளேருந்தே பார்க்குற மாதிரி இருக்கும். அருள்மிகு வடிவு விநாயகர் சொல்லி அம்மன் சன்னதி அப்படிங்கிறது ரெண்டாவது சன்னதியில் இருக்குது. நம்ம அம்மன் சன்னதிக்கு போயிட்டு அங்கேருந்து மூணாவது சன்னதியாக பிரம்மா சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த கோயில் 2000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயில். பழமையான கோயில் பார்த்திங்கன்னா அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயில் தான். அம்மன் சன்னதியிலேருந்து நம்ம வெளியே வந்து அடுத்து மூணாவது சன்னதிக்கு போகும்போது பிரம்மா சன்னதிக்கு தான் நம்ம போக போகிறோம். பிரம்மா சன்னதியோட தீர்த்தமெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடியே இருக்கும். நம்ம தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்தே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். மூணாவது சன்னதி வந்து பிரம்மா சன்னதிக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். மூணாவதுலேருந்து நம்ம நாலாவது சன்னதிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதிக்கு தான் நம்ம அடுத்து போக போகிறோம். சாமி தரிசனமாக முடிச்சுட்டு அடுத்து நம்ம நாலாவது சன்னதிக்கு போகும்போது பாருங்கள், ஆஞ்சநேயர் சன்னதி நமக்கு முன்னாடியே இருக்கும். ஆஞ்சநேயர் சன்னதிலேருந்து அடுத்தது நம்ம அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும். ஏழாவது சன்னதியாக கடைசியாக வந்து சனி பகவான் சன்னதி இருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து மகாலட்சுமி சன்னதி வந்து பாருங்கள் முன்னாடி இருக்கும். மகாலட்சுமி சன்னதி முடிச்சுட்டு அடுத்தது பெருமாள் சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும். பெருமாள் சன்னதியில் வந்து நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சனி பகவான் போகிற மாதிரி இருக்கும். பெருமாள் சன்னதியிலேருந்து நம்ம வெளியே வந்ததையும் முன்னாடி சொர்க்கவாசல் கதவு இருக்கும். அந்த சொர்க்கவாசல் கதவில் பார்த்திங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து உள்ளே வெளியே யாரும் வந்து பார்த்தா சொர்க்கவாசல் வழியாக யாரும் வர முடியாது.
இங்கே எல்லா சாமி தரிசனம் நம்ம முடிச்சுட்டு அடுத்து நம்ம வெளியே போகும்போது வெளியே காவிரி ஆற்று கரையோரத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லா பரிகார தலமும் பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றுல கல்யாண தடை நீக்கல் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே தான் பரிகாரம் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து போய் பார்க்க போகிறது பார்த்தா அங்கே தான் போக போகிறோம். அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயிலில் எல்லா 7 வகையான சாமி சன்னதியிலும் நம்ம வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து நம்ம வெளியே வரும்போது என்ட்ரன்ஸில் வந்து பாருங்கள், முன்னாடி வந்ததுக்கப்புறம் சனி பகவானுக்கு முன்னாடி சனீஸ்வரர் வந்து இந்த இடத்துல தான் முன்னாடி இருப்பார். சனீஸ்வரர் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா கேட் வழியே வெளியே வந்துடலாம். வெளியே வந்ததையும் பாருங்கள், புத்தக ஸ்டால் அப்படின்னு சொல்லி முன்னாடி இருக்குது. என்ட்ரன்ஸில் நம்ம வேணுங்கிறத புக்கிங் பண்ணி அங்கே வாங்குற மாதிரி இருந்தால் எல்லாமே வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம போக போகிறது பாருங்கள், பரிகார ஸ்தலத்தை முன்னாடி போக போகிறோம். பரிகார ஸ்தலம் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆற்றுல முன்னாடியே பாருங்கள், கரைப்பகுதியிலே எல்லாமே இருக்கக்கூடியது. நம்ம வந்து கல்யாண தடை நீக்கல் போன்ற எல்லா விதமான பரிகாரங்களும் அங்கே தான் பண்ணுவாங்க. போகிற வழியில் நமக்கு வாய்க்கால் முன்னாடியே இருக்கும். அந்த வாய்க்காலை தாண்டி தான் அடுத்து நம்ம வந்து ஆற்றுக்கு போகிற மாதிரி இருக்கும். காவிரி ஆற்று கரைப்பகுதியில் பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிகார சென்டர் எல்லாமே அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல மெயினாக வந்து இங்கே பரிகாரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண தடை நீக்கலுக்கு உண்டான பரிகாரம் எல்லாமே இந்த இடத்துல பண்ணுவாங்க. அடுத்தது தோஷம் பெரியவங்களுக்கு திதி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எல்லாமே வந்து பரிகாரம் இங்கே தான் பண்ணக்கூடியதாக இருக்கும். நம்ம இந்த ஆற்று கரை பகுதியிலே பாருங்கள், முன்னாடி வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பரிகார ஸ்தலத்துக்கு உண்டான சென்டர் முன்னாடியே போர்டு வச்சு அந்த இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. வேணுங்கிற பொருட்கள்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம பரிகாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஐயரெல்லாம் வந்து அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம அமௌண்ட்டு மட்டும் கட்டினா போதும். ஈரோடு மாவட்டத்தில் பவானி கூடுதுறைக்கு அடுத்து பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம அதுக்கடுத்து பாருங்கள், எல்லாமே இங்கே தான் கொடுமுடி அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயிலில் தான் வந்து பரிகார ஸ்தலம் எல்லாமே இங்கே இருக்குது. ஏன்னா இந்த கோயில் வந்து பாருங்கள் ஆற்றோட கரைப்பகுதியில் இருக்கிறனால பாருங்கள் இங்கே எல்லாமே இப்போ வசதிகளும் இங்கேயே இருக்குது. நம்ம இங்கே ஆறு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. நம்ம இறங்கி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீராடிட்டு பரிகாரம் பண்ணுறதுக்கு உண்டான இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா வசதியும் இங்கேயே இருக்கும். துணியெல்லாம் மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்குண்டான பரிகார சென்டருக்கு முன்னாடியே பாருங்கள் எல்லா இடமும் இங்கே ஃபுல்லாகவே இருக்கும். நமக்கு அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இங்கே எல்லா வகையான வசதிகளும் இங்கேயே இருக்குது. பரிகாரம் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்ற இடமா இருக்குது. முன்னாடி இந்த ஸ்டெப்பு வழியாக நம்ம ஏறி முன்னாடி போனதே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பரிகாரத்துக்கு உண்டான சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே இருப்பாங்க. இங்கே முதல்ல அதிகமாக வர்றது யாருது அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாண தடை நீக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமாக இங்கே எல்லாருமே இங்கே அதிகமாக வருவாங்க. இங்கே அதுக்கு வந்தது அவங்களுக்கு பரிகார சென்டரில் நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஐயருக்கு உண்டானது எல்லாம் பூஜை சாமானமெல்லாம் அவங்க வாங்கி கொடுத்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ஃபஸ்ட் இடத்துல நம்ம சொல்லுவாங்க. அங்கே போய் ஆற்றுல நீராடிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆற்றுல இருக்கிற தண்ணி நம்ம வந்து மோந்துட்டு வந்து அங்கே முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நம்ம அடுத்து இந்த வீடியோவில் அங்கே தான் முன்னாடி போய் பார்க்க போகிறோம். இந்த முன்னாடி பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டெப் வழியாக தான் நம்ம இறங்கி வர மாதிரி இருக்கும். ஆறு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ தண்ணி அதிகமாக போயிட்டு இருக்கிறனால கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா தண்ணி படிக்கட்டுலேருந்தே அதிகமாக ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தண்ணி இழுவையாக இருக்குங்காட்டி யாரும் அதிகமாக இறங்காமல் இருக்காங்க. நாம் இங்கே அடுத்து அங்கேருந்து நம்ம முன்னாடி வந்தது இந்த சாமி தரிசனம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் நம்ம இங்கே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். பரிகாரம் பண்ணும்போது அவங்க ஆற்றுல போயிட்டு நம்ம நீட்டாக நீராடிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து சாமிக்கு எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இங்கே தான் வந்து வேண்டுதல் எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் முடிக்கிற மாதிரி இருக்கும். பரிகார ஸ்தலமே நமக்கு இங்கே தான் இருக்குது, ஆற்று கரையோரத்தில். இந்த விநாயகருக்கு நீங்கள் வந்து அருகம்புல் மாலை போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அனைத்து விதமான பரிகாரங்களும் நம்ம பண்ணக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயிலில் வந்து ஆப்போசிட்டில் இந்த காவிரி கரை பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல முன்னாடி பாருங்கள், இந்த சாமி கோயிலில் தான் எல்லா பரிகாரமும் இங்கே நம்ம பண்ணிகிட்ருப்போம். நம்ம அந்த பரிகார சென்டர் தான் நம்ம இங்கே முன்னாடி இருக்கிறோம். இங்கேருந்து போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐயரெல்லாம் அந்த பக்கம் பார்க்கும்போது அதிகமாக இருப்பாங்க. ஐயருக்கு கால் சென்டர் ஃபோன் நம்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எல்லாமே கடையில் வந்து பரிகார சென்டரில் இந்த இடத்துல முன்னாடியே எல்லாமே எழுதி போட்டுருவாங்க. நம்ம இந்த பரிகார சென்டரில் இருக்கிறவங்களை கான்டாக்ட் பண்ணால் வேணுங்கிறது எல்லாமே நமக்கு வந்து பரிகார சென்டர்லேருந்து கொடுத்துருவாங்க. நம்ம முன்னாடி எல்லா இடமும் பாருங்கள், முன்னாடி இந்த இடத்துல பரிகாரம் பண்ணுறது தான் கூட்டம் அதிகமாக வந்திருக்கு. எல்லா விதமான பரிகாரங்களும் வந்து நமக்கு முன்னாடியே இந்த ஆற்று கரை பகுதியில் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் அவசியம் பரிகாரம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எல்லோரும் இங்கே வரலாம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா யாரை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. முன்னாடி எல்லா பரிகார சென்டர்லேயும் ஆள் அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம வந்து முன்னாடி நம்ம என்ன பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்களே அதுக்கு தகுந்த எல்லா விதமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. தேவையான அமௌண்ட்டு மட்டும் நம்ம அவங்க கையில் கொடுத்தா போதும். இங்கே முக்கால்வாசி பேர் வர்றது எல்லாமே கல்யாண தடை நீக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் பண்ணுறதுக்கும் தோஷங்களை எல்லாம் கழிக்கிறதுக்கு எல்லாமே இந்த இடத்துல தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. நமக்கு முன்னாடியே வந்து பரிகார சென்டர் நம்ம வரும்போது அனைத்து விதமானது எல்லாமே இந்த காவிரி கரை பகுதியிலே இருக்கும். முன்னாடி இந்த அருள்மிகு மகுடேஸ்வரர் கோயிலில் எல்லா வித சாமிகளும் இங்கே இருக்கும். முன்னாடி காப்பவர், அழிப்பவர், படைப்பவர் மூன்று விதமான சாமிகளும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான கோவில். குடும்பத்துடன் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற கோயில். அது இல்லாமல் பரிகாரம் நீங்கள் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பரிகாரம் பண்ணுறதுக்குண்டான எல்லாமே வகையான பரிகாரங்களும் இங்கேயே பண்ணுற மாதிரி இருக்கும். காவிரி ஆறு பக்கத்துலேயே இருக்கிறனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் பரிகாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் சூப்பரான கோயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பரிகாரம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். Thank you for வாட்சிங்.